என்ன A4 sheet கொடுக்க போனவனே இன்னும் காணோம், போய் கொடுத்தானா இல்லையா?
நான் இவ்வளோ நேரத்துக்கு ஒரு ரவை கிவ கிண்ட சொல்லியிருந்தாலும் கிண்டி இருப்பேன். அப்பையே பிள்ளைகளுக்கு வயிற்றுக்காவது கொடுத்துருக்கலாம். இந்த மனுஷனை நம்பி கடையில் வாங்கிட்டு வருவாருன்னு காத்திருந்தா காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் ராத்திரி 12 மணி வரையும். இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு நான் படிய பாடு இருக்கே, அந்த கடவுளுக்கு தான் தெரியும். இவர் இனிமே ஹோட்டலில் வாங்கிட்டு வருவார் வருவாருன்னு விடிய விடிய காத்திருக்க வேண்டியதுதான். நானும் சரி வாங்கிட்டு வரேன்னு சொல்லியார, சரி பிள்ளைகளும் கடையில் சாப்பிட ஆசைப்படுமான்னு தான் சரின்னு சொல்லிட்டேன். இல்லாட்டினா என்னமாவது பண்ணியிருக்கலாம் வீட்டிலேயே.
இப்போ உங்களுக்குலாம் அப்புறம் கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறேன் என்ன, எனக்கு எழுத வேண்டிய வேலை இருக்குது. பேப்பர் வந்துருச்சுல, இனிமே நான் எழுத ஆரம்பிக்கேன். உங்களுக்கு கொஸ்டின் அப்புறம் ரெடி பண்ணி வைக்கேன். எப்படியும் நாளையிலேருந்து தானே டெஸ்ட் வைப்பேன், அதுக்குள்ளே உங்களுக்கெல்லாம் கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆயிரும்.
ஆ சரிப்பா சந்தியா, நீ எழுது.
ஆ சரி.
இந்த மாப்பிள்ள வந்துட்டான். என்னடா ஆச்சு? A4 ஷீட்டை கொடுத்தியா சந்தியா கிட்ட? என்ன சொன்னா? நான் தான் கொடுத்தேன்னு சொன்னியா இல்லையா? என்னல நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேன், மலை குரங்கு கணக்கு அந்த ஆளு நிக்கா. சும்மா இல்ல மச்சான், வெறுப்பேத்தாத. என்னல என்னாச்சு? எதுவும் சத்தம் கித்தம் போட்டு விட்டாவளா வீட்டுல? சத்தெல்லாம் போடல, வீட்டு வாசல்ல போய் நின்னேன். நிக்கையே ஐயா அம்மா வெளியே வந்தாவ, அந்தால அவிகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டே இருந்துட்டேன். அப்போ சந்தியாவை நீ பாக்கலையா? பார்த்து இதை சரண் தான் கொடுத்தான் அப்படின்லாம் போய் சொல்லலையா? வாயில நல்லா வந்துட போதுல. நடுராத்திரி ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு நான் இது வரைக்கும் போனதே இல்லை. போய் நின்று தர்மடி வாங்காம வந்தேனே திரும்பின்னு நானே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா நீயே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே பேப்பரை? நீ அவ எழுதுறதுக்கு தானே பேப்பர் வாங்கிட்டு வந்தா, வேற என்ன? அவளுக்கு எழுத கொடுத்தாச்சு போல. ஒழுங்கா வீடு போய் சேர்ற வழியே பாரு. என்னடா மாப்பிள்ள நீயே இப்படி பண்ண எப்படில? நானே இந்த பேப்பரை கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு கொண்டு வந்தேன். நான் தந்தேன்னு ஒரு வார்த்தை அவகிட்ட பார்த்து சொல்லுவேன்னு நினைச்சேன்னா உன் பாட்டுக்கு அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு வந்திருக்க. கடுப்பேத்தாத மச்சான், கொலை வெயில இருக்க உன் மேல. சரி சரி மாப்பிள்ள, கோவப்படாத. நான் சந்தியாவுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டேன், நான் தான் கொடுத்தேன்னு விடு. பாரு, வாங்கின டீ அந்த ஆளை கடந்து ஆறுது. ஒரு டீயை கூட நிம்மதியா குடிக்க விடுறானா இவன்? இவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும், அப்பதான் நம்ம உருப்பட முடியும். மாப்பிள்ள மைண்ட் வாய்ஸ்னு சத்தமா பேசிக்கிட்டு இருக்கல. உனக்கு கேட்கட்டுன்னு தான் பேசிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா வீடு போய் சேரு. சரி, உனக்கு ஒரு டீ வாங்கி தரட்டுமா? எதுக்கு அதையும் குடிக்க விடாம மறுபடியும் போய் சந்தியா கிட்ட சரண் தான் கொடுத்தான் பேப்பரை அப்படின்னு சொல்லிட்டு வான்னு அனுப்புவா தானே? எனக்கு டீயே வேண்டாமா, நான் வீட்டுக்கு போய் தூங்க போறேன். மனுஷனை கடுப்பேத்திக்கிட்டு. இளைய குமார நில்லு, டீயும் போண்டாவும் வாங்கி தரேன். அதை நீயே தின்னல. பைத்தியக்காரன் சொல்றத காதுல வாங்குறானா பாரு. அட இந்த பையன் நமக்கு தெரிஞ்ச பையன்ல, அவன் என்ன இங்க நிக்கான்? எப்பா தம்பி கொஞ்சம் நில்லு. ஐயோ சந்தியா அப்பா. தம்பி என்னப்பா உன்னை இப்போ இங்க அடிக்கடி பாக்குற மாதிரி இருக்கு? அது ஒன்றும் இல்லை அங்கிள், என் ஃப்ரெண்டு குமாரை பார்க்க வந்தேன். அவனும் நானும் இவ்வளோ நேரம் தான் பேசிட்டு இருந்தோம். இப்போதான் அவன் வீட்டுக்கு போனான். அதான் சரி நானும் கிளம்பலான்னு பார்த்தேன். எப்பா ராத்திரி இவ்வளோ நேரம்லாம் வெளியே சுத்திட்டு அலையக்கூடாது. உங்க வீட்டில் பெற்றவங்க தேடுவாவில்ல உன்னைய. அடிக்கடி இந்த ராத்திரி நேரத்துல தான் இந்த ஊர்ல பாக்குற மாதிரி இருக்கு எனக்கு என்னமோ. ஃப்ரெண்டு எல்லாம் அளவோட வச்சுக்கிடணும். காலேஜில் படிக்கிற நேரத்தில் பேசுறியெல்லாம் காலேஜ் வெளில அதோட விட்டுறணும். இப்படி ஊர் ஊரா ஃப்ரெண்டு வேலை தேடிலாம் அலையக்கூடாது. பைக்கில் இப்படி தூரமாலாம் போயிட்டு அலைஞ்சோன்னு வை, ஏதாவது ஆயிருமோ என்னமோன்னு உங்கள் வீட்டில் பெத்தவியே தேடிக்கிட்டு இருப்பாவ பதட்டத்தில். நீங்களும் கொஞ்சம் பொறுப்பாக இருக்க பாருங்க.
ஆ சரி அங்கிள். ஆ சரி, பார்த்து பத்திரம். தெரிஞ்ச பையன்றதுனால தான் உனக்கு இவ்வளோ அட்வைஸ் பண்ணியே. இப்போ உள்ள பிள்ளைகளு ஒரு சொல்லு பேச்சு கேட்காதுவ. நீ நல்ல பையனா பார்க்க தெரியுது, அதான் சொல்லியே. ஆ சரி அங்கிள், சரி அங்கிள். சரி நான் வாரேன். நல்ல வேளை தப்பிச்சோம்.
எங்க எப்படி இருக்க வேண்டிய நான் என்னைய கொண்டு வந்து சப்பாத்திக்கு மாவு பிணைய விட்டுட்டாவளே. ஓட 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 தூரம் குறையல, பாட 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 பாட்டு முடியல, போக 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 ஒண்ணும் புரியல, ஆக மொத்தம் ஒண்ணும் வழங்கல.
அட வழங்காதவனே, மாவு பிசைஞ்சியா இல்லையா?
பசஞ்சுக்கிட்டே இருக்கேம்மா.
இந்தா பூரி கட்டையை பிடி. இனிமே சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சி தேய்ச்சி வை, அம்மா எடுத்து கொண்டு போய் போடுற அடுப்புல.
ஆ சரிம்மா.
சீக்கிரம் வேலையை பாரு, நேரம் ஆகுது.
ஆ சரிம்மா. ஃப்ரீயா சுத்தும் போது ஃபிகர் இல்லையே, பிடிச்ச ஃபிகர் இப்ப ஃப்ரீயா இல்லையே, கையில பேட் இருக்கு பாலு இல்லையே, லைஃப் பூரா இந்த தொல்லையே.
என்னாச்சு நம்ம பேராண்டிக்கு? ஏலே பேராண்டி, என்னையா ஒப்பாரி பாட்டு மாதிரி பாடிக்கிட்டு இருக்கா?
என்ன கிழவி?
என்ன கஷ்டம்யா உனக்கு?
கிழவிக்கு கொழுப்ப பத்தியா? ஒப்பாரி பாடியனாம ஒப்பாரி. நானே என் வாழ்க்கையை நினைச்சு புலம்பி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஏலே உனக்கு என்ன குறை சொல்லு? ராசா மாதிரி தானையா இருக்கா? நல்லா உங்க அப்பையும் நல்லா ஜீன்ஸ் பேண்ட்டு சட்டை டிஷர்ட்டுன்னு என்ன அழகா வாட்சி ஷூன்னு வாங்கி தாரான். நல்லா ராசா மாதிரி வச்சிருக்கான். வேற உனக்கு என்ன குறைன்னு நீ இப்போ உனக்கு நீ இப்படி பாடிக்கிட்டு இருக்காயா ஒப்பாரி பாட்டு?
கிழவி ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு, இல்லைன்னு இந்த உரல வச்சு உன் மண்டையை உடைச்சு விடுவேன்.
ஐயய்யே, இவன் செஞ்சாலும் செய்வான், கிறுக்கு பிடிச்சவன்.
இப்ப இருக்க நாங்களாம் எவ்வளவுதான் எங்களுக்கு கிடைச்சாலும் நாங்க சோகமா தான் இருப்போம். நாங்க என்ன 90s kids மாதிரியா? கிடைக்கலனாலும் பல்ல காட்டிக்கிட்டு திரியதுக்கு? நான்சென்ஸ். ஒரு பீச்சில தனியா அலைஞ்சேன் அலைஞ்சேன், நடு ரோட்டுல அழுதேன் புரண்டேன் கிழிஞ்சேன், பாரம் தாங்கல தாங்கல கழுதே நான் இல்லையே.
ஏ கழுத கழுத,
ஜானு ஏறல ஏறல மூலமா சறுக்குறனே.
ஏ கழுத, இவ்வளவு நேரம் இதை தான் உருட்டிக்கிட்டு இருந்தியாக்கும். இன்னும் பூரிக்கு மாவு உருட்டலையா? உருண்டாதானே நாங்க தோசைகள்ல எடுத்து போட முடியும். நாயே சீக்கிரம் உருட்டல. பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான் பாட்டு. இந்த வேலையை பூ மாறிட்ட கொடுத்திருந்தா கூட அவ பொண்ணு போல அழகா இவ்வளவு நேரத்துக்கு அவளத்தையும் உருட்டி தேய்ச்சி எடுத்து தந்திருப்பா. உன்னை என்னத்துக்கு தான் பெற்று வச்சிருக்கணும் தெரியல. உன்னைய பெத்ததுக்கு பதிலா ஒரு கழுதையை வாங்கி வீட்டில் விட்டுருந்தா கூட அது கூட போதி சுமந்திருக்கும். நீ என்னத்துக்கு தான் லாக்கி? ஒரு இளவுக்கும் லாக்கி இல்லை.
கிராக்கா மாறிட்டேன், ஜோக்கர் ஆயிட்டேன், ஃபியூஸ் போன பின் பல்புக்கான சுவிட்ச தேடுறேன். நானும் இப்ப சப்பாத்தி உருட்டி இங்க ராத்திரி வீட்டுக்கு வர நேரமாங்க இது. பிள்ளைகள் பசியில கிடக்குன்னு தெரியாதா உங்களுக்கு?
சரி சரி, மணி என்ன 9 தானே ஆகுது. எப்பயும் 9:30 10 மணிக்கு தானே சாப்பிடுவீங்க. கொஞ்சம் லேட்டானா போதும், உடனே கத்த ஆரம்பிச்சிருவா. வீட்டில் சாப்பாடு இருக்கும்போது நேரத்தில் சாப்பிட முடிய, இப்போ உங்களுக்கு பசி வந்துருச்சாக்கும். இந்தா பிள்ளைகளுக்கு இதில் சாப்பாடு இருக்கு, எடுத்து கொண்டு போய் கொடு. ஓடு ஓடு, இந்த அப்படி.
ஆமா, நீ எதுவும் செய்யி வீட்டுல என்னமா இருந்தா செய்யின்னு சொல்லியிருந்தா கூட நான் என்னமாவது கடகடன்னு செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்துருப்பேன். பிள்ளைகள் பசியில கிடக்காளுவ.
சரி, இப்போ என்ன கெட்டு போச்சு? 9, 9:30 இருக்குமா? கொண்டு போய் கொடு, ஒன்றும் தப்பு இல்லை. பிள்ளைகள் படிச்சுட்டு நல்லா அசதியாக இருக்கும், இனிமேல் சாப்பிட்டுட்டு தூங்கும்.
இது லேட்டா எதுக்கு வந்து என்ன நான் உங்ககிட்ட கேட்டேன், என்ன எதுக்கு இவ்வளவு நேரம்னு.
இங்கே பாரு, ஆம்பளை ஆளுகளுக்கு வெளியே போனால் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். ஏன் எதுக்கு என்னென்னலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கக்கூடாது லட்சுமி. இந்த அப்படி பிள்ளைகளுக்கு சாப்பாடு இருக்கு, கொண்டு போய் கொடுன்னே.
அதானே உங்ககிட்ட ஒன்றும் பேச ஆகாத.
போ போ, சீக்கிரம் பிள்ளைகளுக்கு போய் சாப்பாடை கொடு, பிள்ளைகள் பசியில் கிடக்கும்.
ஆமா, இவ்வளவு நேரமா பிள்ளைகள் பசியில கிடக்குன்றது தெரியல, இப்பதான் தெரியுதாக்கும். வாயில ஏதாவது வந்துற போது திட்டி விட போறேன். மனுஷனாந்தாலு ஏதோ நமக்கு தெரியாம சரக்கு கிரக்கு அடிச்சுட்டு வாரது.
ஆமாம், சரக்கு அடிக்காவ சரக்கு சரக்கு அடிக்க இவ விட்டுருவாள்ல.
ஆமா, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிடாதீங்க. உடம்புடியில எவனையாவது பாக்குது, அவன் ஊத்தி கொடுத்தா இவன் ஊத்தி கொடுத்தான்னு சும்மா குடிச்சேன்னு குடிச்சிட்டு வாரது. எனக்கு எல்லாம் தெரியாதுன்னு நினைச்சுக்கிடாதீங்க.
ஆமாம், அவ்வளோ எனக்கு ஊற்றி தரணும்னு தானே வாரான்.
எம்மா மக்களே, அப்பா வந்துட்டாவ பாருங்க, சாப்பாடு கொண்டு வந்துட்டாவ. வாங்க, அவ்வளோ சாப்பிடலாம். நாலு வாரம் ஓடியாங்கம்மா என் மக்களே. ஐ ஏப்பா சந்தியா, அப்பா வந்துட்டாவலாம், வா வா போய் சாப்பிட போலாம்.
எப்ப வாங்க பூமாரி, சின்ன பொண்ணு, நீங்களெல்லாம் சாப்பிடலாம்.
ஐயோ வேண்டாம் சந்தியா, நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஆமா சந்தியா, நேரம் ஆயிட்டுல, இனிமே நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். நாளைக்கு வரோம் படிக்கிறதுக்கு.
எப்ப இருங்க, வே சாப்பிட்டுட்டு போலாம். எங்க அப்பா பரோட்டா, அப்புறம் நான் இவளுக்கு ஃப்ரைட் ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவ, ஷேர் பண்ணி சாப்பிடலாம். இல்ல வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க. எங்க வீட்லயும் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாவுல, வேற அது வேஸ்ட் ஆயிரும். எங்க அம்மா வேற சத்தம் போடுவா.
ஆமாம், எங்கள் அம்மாவும் சத்தம் போடுவாவ. நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டாரோம், லேட் ஆயிருச்சு.
இப்ப கொஞ்சோள சாப்பிட்டுட்டு போங்க பே.
வேண்டாம் வேண்டாம், நாங்கள் போயிட்டாரோம். பூமாரி வா, கிளம்புவோம்.
ஆ வா சின்ன பொண்ணு. சொல்ல சொல்ல கேட்காம எப்படி ஓடியாள்வனு பாரு. பெரியம்மா, நாங்க போயிட்டாரா ரெண்டு பேரும், நேரம் ஆயிட்டுல. மக்களே சாப்பிட்டுட்டு போலாம், நில்லுங்க.
இல்லை பெரியம்மா, நாங்கள் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டுறோம். பாய்.
நான் கொண்டு போயினாலும் விடுறேன். மக்களே நில்லுங்க. வேண்டாம் பெரியம்மா, வீட்ல சாப்பிட்டுக்கிட்டோம், அம்மா வேற தேடுவாவ. சொல்ல சொல்ல கேட்காம எப்படி ஓடுற அளவு பேரு. சரி வாபா சந்தியா, நம்மளாவது போய் சாப்பிட போவோம்.
ஆ நீ போவ சோனி, நான் தான் இதெல்லாம் மூடி வச்சுட்டு வாரேன்.
நான் போய் பரோட்டா சாப்பிட போறேன். ஏகே
லூசு கிரிக்கி எப்படி அல்ப மாதிரி பறந்து ஓடுது வேறு.
சந்தியாவுக்கு ஒரு மெசேஜ் பண்ணிடுவோம் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள. அப்பதான் நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அவள் ரிப்ளை மெசேஜ் ஏதாவது அனுப்புவா. வீட்டில் போய் பார்த்துக்கிட்டே ரிப்ளை பண்ணிட்டு தூங்கலாம். நான் தான் உனக்கு A4 sheet வாங்கி குமார்கிட்ட கொடுத்தது.
ம், அனுப்பியாச்சு.
யாராவது இந்த நேரத்தில் மெசேஜ் பண்ணுறது டொயிங் டொயிங்னு சவுண்டு இருந்துக்கிட்டே இருக்கு. யாராக இருந்தாலும் சரி, சாப்பிட்டுட்டு தான் வந்து ரிப்ளை பண்ணுவேன்ப்பா. பசிக்குது, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் மொத. சரி, இருந்தாலும் யாருன்னு பார்ப்போமே. ஐயோ, ஏ சரணு, இவன் இந்த நேரத்தில் என்ன அனுப்பியிருக்கான்? ஹாய் சந்தியா, உனக்கு A4 sheet கொடுத்தது நான் தான், குமார். ஓ காட், இந்த பரதேசி தான் வந்து கொடுக்க சொல்லிட்டு போச்சோ. இவன் எதுக்கு இப்போ எனக்கு கொண்டு வந்து தந்தான்? நான் கூட இந்த களை எருமை மாடை தான் சத்தம் போடணும், எதுக்கு இவங்கிட்ட சொன்னா குமார்கிட்ட அவன் கொண்டு வந்து எனக்கு பேப்பர் தந்தான்னு கேட்கணும்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இந்த சரண் எருமை மாடு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இவங்கிட்ட கொடுத்து இவங்கிட்ட இருந்து நம்மக்கிட்ட வந்திருக்கு.
எம்மா சந்தியா சாப்பிடவா?
ஆ, இந்த வாரேம்மா. இவன்கிட்ட வந்து பேசிக்கிடலாம், போய் முத சாப்பிடுவோம். இவன் வர வர ரொம்ப ஓவராக பண்ணுறான். யார் இவங்கிட்ட முத பேப்பர் கேட்டது? எப்படியும் அப்பா வரும்போது பேப்பர் வாங்கிட்டு வந்திருப்பாவ. நாளைக்கு காலேஜுக்கு போன உடனே முத வேலையை அவன்கிட்ட கொடுத்துட வேண்டியது தான்.
பரோட்டா தான் நிறைய இருக்குமே, அந்த பிள்ளைகளே சாப்பிட்டுட்டு போயிருந்திருக்கலாம்.
நானும் அதான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அந்த பிள்ளைகளும் நிக்காண்டேன்னு ஓடிட்டு வரல. வேண்டாம் நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிடியோன்னு நானும் எவ்வளோ வல்லாதலையா கூப்பிட்டு பார்த்தேன்.
சரி சவத்தை என்ன பண்ண? சரி பிள்ளைகளுக்கு சாப்பாடை கொடு.
சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லை வீட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தீங்களா உங்களுக்கும்?
நான் கடையில் சாப்பிடல, நேரம் ஆகி போச்சுன்னு வாங்கிட்டு நேரம் அங்கே தான் வந்தேன்.
சரி சரி, இந்த பரோட்டா நிறைய இருக்கே அதான் கேட்டேன்.
பிள்ளைகளுக்கு போதுங்கிற அளவுக்கு கொடுத்துட்டு மீதி எனக்கு ஒன்று தந்தா கூட போதும்.
இருக்கு இருக்கு, பரோட்டா நிறைய தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க நீங்க. சரி அம்மா, பரோட்டாவை கொடுவே. எவ்வளோ நேரம் தான் உன் கையிலே வச்சுக்கிட்டு இருப்ப? நானும் எப்படி வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டே இருக்குது. கொண்டு சீக்கிரம் சாப்பிடட்டும், பசிக்குது. எல்லாம் பொறு தாரேன். நீ வந்திருக்கா, சந்தியா இங்க? அவளையும் கூப்பிடு சாப்பிட சொல்ல. எப்ப நீ எவ்வளவு நேரமா கத்திட்டு அடக்கா அவளை? வரலன்னா அவ கடக்கா, வந்து பொறுமையா அவ சாப்பிடுவா. எனக்கு முத கொண்டா, நான் சாப்பிடட்டும். இந்த அப்படி மனுஷங்க பசியில செத்துட்டு அடக்கான், வராதவளை போட்டு தேடிட்டு அடக்காவ. அடாடாடாடாடா, சால்னா மனமோ மனம். தொட்டபெட்டா ரொட்டு மெல்ல மொட்டை பரோட்டா, தொட்டுக்கல்ல சிக்கன் பரோட்டா. Wow wow wow, parotta wow, salna wow. எங்க இருந்தாங்க எந்திரிச்சு வாங்கிக்கிடுங்க.
ஏம்மா எனக்கு எங்க சாப்பாடு? நான் கேட்ட ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தா இல்லையா?
எல்லாம் இருக்கு, இந்தா இதை வாங்கி முத அப்பாட்ட கொடு.
அப்பா A4 sheet வாங்கிட்டு வந்தாவளா?
ஆமா ஆமா, வாங்கிட்டு வந்தார் வாங்கிட்டு வந்தார். இதை முத அப்பாட்ட கொடுன்னே.
எப்போ இருந்தாங்க?
A4 சீட்டு வாங்கிட்டு வந்தேன், அம்மா கிட்ட தான் கொடுத்துருக்கேன், அவங்க டேபிளில் வச்சா.
ஆ சரிப்பா.
இந்தா, நீ என்னமோ ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் நல்லா என்ன இருக்கு, எடுத்து தின்னு. இப்ப இது பூமாரி மாதிரி இருக்கு. உலகமே ஸ்பீடா ஓடி போகுது, ஏன் வண்டி பஞ்சராகி நிக்குது, மொக்க வீசு கூட கிண்டல் பண்ணுது, சாமி என்ன பங்கம் பண்ணது. எம்மா, ஐ பரவாயில்லையே, சப்பாத்தி செஞ்ச பூமாரி கூட பேசுறாள. என்னது இது, சூனியக்கார பொம்மை ஆனவங்க என்னமோ செஞ்சு வச்சுக்கிட்டு பூமாரி பூமாரிங்க.
ஏலே.
ஏம்மா, நீ எப்ப வந்த?
நான் வந்து அரை மணி நேரம் ஆகுது. அம்மா, ஒன்று என்ன பண்ண சொன்னேன், நீ என்ன பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கா? உன்னைய சப்பாத்திக்கு பூரி உருட்ட தானே சொன்னேன். நீ என்ன சூனியக்கார பொம்மையை செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கா? ஏன் அந்த வீட்டுக்கு சூனியம் வைக்க போறிய நீ?
ஏம்மா, என் கலை வண்ணத்தை கிண்டல் பண்ணாதம்மா. எவ்வளவு அழகா ஒரு பொம்மை செஞ்சு வச்சிருக்கேன் பூமாரி மாதிரியே. உன் மாமியால செஞ்சு வை. ஏம்மா, எப்படி அழகா இருக்கா?
தோசை கரண்டியை பழுக்க வச்சு வாயிலே சூடு வச்சு விடுவேன் அம்மா.
ஐயோ, இந்த பொம்மை செஞ்சாலும் செய்வா. ஏம்மா, கரண்டியை தூர எடுமா. உனக்கு என்ன இப்போ உருட்டி தானே வரணும்? எவ்வளவு அழகா உருட்டி தரேன் பாரு. இப்போ சப்பாத்தி உருட்டுறதுல எனக்கு அசால்ட்டுமா, ஈஸி ஜூசி. எம்மா, அவனுக்கு முதல்ல நாளைக்கு சூடு வைவ, அப்பதான் இவன் திருந்துவான்.
ஏலா, என்ன அவ்வளோ இருக்க? என் பேராண்டியை பார்த்தா இலக்காரமா தெரியுதோ? என் பேராண்டியோட அருமை தெரியாம பேசிக்கிட்டு இருக்கியே.
ஆ, அப்படி சொல்லு பாட்டி. நீ தான் என் அழகி. உனக்கு தெரியுது என் அருமை, இதுகளுக்கு தெரிய மாட்டேங்குதே.
ஆ, நான் இருக்கேயா உனக்கு, நான் இருக்கேன். நீ எதுக்கும் வருத்தப்படாதய்யா. உன் திறமை என்னன்னு எனக்கு தெரியும். இங்கே எங்கே கிடக்குன்னு தெரியல பத்துக்க. ரிமோட்டு எங்கே கிடந்தாலும் தேட பிடிச்சி அந்த ரிமோட்டை எடுத்து கொஞ்சம் அந்த சன் டிவியில் எதிர்நீச்சல் போடுவான் பேரு, அதை எடுத்து வையா. நானும் இவ்வளோ நேரம் மறந்துட்டேன் பத்துக்க, எதிர்நீச்சல் போடுவான்னு. உள்ளே போய் படுத்துட்டேன். இவன் எப்போ சப்பாத்தி செஞ்சு நமக்கு தருவா, நம்ம எந்த காலம் திங்கிறது போய் படுத்துருவோம்னு நினச்சேன். அப்புறம் தான் இப்போ தான் ஞாபகம் வருது, எதிர்நீச்சல் போடுவானே வந்து பார்க்காம படுத்துட்டோமேன்னு. ஏய், அந்த டிவியை போடியா. ரிமோட் எங்கே கிடந்தாலும் நமக்கு கண்ணு தெரியாது. உனக்கு தான் எங்கே இருந்தாலும் நல்லா அழகாக கண்ணு தெரியும் ரிமோட்டெல்லாம். நீங்கள் தான் எங்கனாலும் ஒளிச்சு வச்சிருப்பிய. எடுத்து அந்த டிவியை முதல் போட்டு விடியா.
கிழவி, என்னடா புதுசா நம்மள பாராட்டுதுன்னு நினைச்சேன். பார்த்தா அந்த ரிமோட்டை தேடி எடுத்து டிவியை வைக்கிறதுக்கு தான் அது என்கிட்ட இவ்வளவு பாட்டு பாடி இருக்கு. நான் கூட பாட்டி புகழுதே இவனை பத்தி நினைச்சிட்டேன். கிழவி, சும்மா கடை கிழவி. எதிர் நீச்சலும் கிடையாது, ஒரு நீச்சலும் கிடையாது. அந்த சீரியலுக்கு பேர் எதிர் நீச்சல்னு இருக்க வச்சிருக்கிறதுக்கு பதிலா எரிச்சல்னு வச்சிருந்திருக்கலாம். அந்த சீரியலை பார்த்தாலே எரிச்சலா தான் வருது. இல்ல சதீஷ், உனக்கு சும்மாவே சீரியல் பார்த்தா எரிச்சலா தான் வரும். ஆனா இப்ப நீ சொன்ன மாதிரி அந்த எதிர்நீச்சலை பார்க்கும்போது எனக்கே எரிச்சலா தான் வருது. அந்த சீரியலுக்கு பேரு எதிர்நீச்சல்னு வச்சதுக்கு பதிலா எரிச்சல்னே வச்சிருந்திருக்கலாம், கரெக்டா இருந்திருக்கும்.
இதுவளுக்கு கொழுப்பை பத்தியா சரசு? உண்மையை தானே சொல்லுதுவே. எனக்கே வர வர அந்த சீரியலை பார்க்க பிடிக்க மாட்டேங்குது. பொம்பளை வேலை அந்தால மட்டம் தட்டி மட்டம் தட்டி நாசப்படுத்தியானவன். அதுக்கு எதிர்நீச்சல்னு பேர் வைக்காமலே இருந்திருக்கலாம், எரிச்சல்னே வச்சிருந்திருக்கலாம். அதுவே சொன்ன மாதிரி. இல்லை, மாவெல்லாம் கொண்டாங்க, நானே உருட்டி போட்டுக்கிறேன். இதுவரை நம்பி இதுவட்ட கொடுத்துட்டு போனால் வழங்க தான் செய்யும். இல்லை, அந்த சீரியலை வைக்க மாட்டியல.
கிழவி, ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு, கொன்னு போடுவேன். எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புனியெல்லாம் இல்லையா?
எப்ப சோனி என்ன ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டு மறுபடியும் படிச்சுக்கிட்டு இருக்கா அதிசயமா? சும்மா இருவே.
எங்கன்னா கேட்க கேட்க சத்தம் தாராளுவலான்னு பாரு. ஏதோ ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒருத்தி தெருவையும் முத்தத்தையும் பெருக்குவா, இன்னொருத்தி பாத்திரத்தை கழுவுவா.
இப்போ வர வர இந்த சோனி படிக்கன்னு சொல்லிக்கிட்டு புக் எடுத்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிடியா பரீட்சை வர போகுதுன்னு. நம்ம தான் பெருக்கி தூத்து தொளிக்க வேண்டியிருக்கு முத்தத்தையும் தெருவையும். சரி, நாளை பின்ன மார்க் இருக்கு கம்மியாகி போச்சுன்னா நீ தான் என்னைய வேலை வாங்கிட்டு அதனால தான் நான் படிக்காம வந்தாலும் கூமுட்டை ஆயிட்டேனாக்கோ நிர்வாழுவேன். சரி போனா போது, படிக்க பிள்ளைகள் படிச்சுட்டு போட்டோம். காலையிலே படிச்சா கொஞ்சம் மண்டையில ஏறுமேன்னு நானும் விட்டுறியது. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு இப்ப கிளம்புனால கிளம்பலையான்னு கேட்டா சத்தந்திராண்டங்காலுவல. ஏலா சோனி, சந்தியா.
ஆ என்னம்மா?
எல்லாம் ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புனியலா இல்லையா?
ஆ கிளம்பிட்டம்மா. இந்தா சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
இந்த வாரம் இருங்க. காலையில போனதுமே பரிச்சைன்னு சொல்லியிருக்காவ, அதான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்கே பாரு சோனி, கடைசி நேரத்தில் இப்படி முட்டி மோதி படித்தாலும் ஒன்றும் மண்டையில் ஏறாது. ஏற்கனவே படித்ததா இருக்கணும், இப்போ ரீட் பண்ணி விடணும். அப்போ தான் பரீட்சை எழுதும்போது உனக்கு அப்படியே கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக எல்லாம் அப்படியே எழுதுறதுக்கு வரும்.
போவ, சும்மா என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத. எனக்கெல்லாம் கடைசி நேரத்தில் படிச்சாதான் மண்டையில நிற்கும். சும்மா ஏதாவது என்கிட்ட கரைஞ்சிட்டு இருக்காம தூர போ, நான் படிக்கட்டும். உனக்கு காலேஜ் பஸ்க்கு நேரம் ஆச்சுல, நீ சாப்பிட்டுட்டு கிளம்புனா கிளம்பு. நான் சைக்கிளில் தான் போவேன். பூ மாதிரி வந்த உடனே நான் கிளம்பிடுவேன். அவ வெளியே வந்துட்டு பெல் அடிப்பா.
என்னமோ பண்ணி தொலை.
அட ஏன் மோ சோனி இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்காள? என்னவ படிச்சாலும் கிண்டல் பண்றா, படிக்கலனாலும் கிண்டல் பண்றா. நான் உன்னை கிண்டல் பண்ணலமா, படிக்கிறே என் பிள்ளைன்னு தான் நான் உன்னை பாராட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமா பாராட்டின போட்டுக்கிட்டு சும்மா இரு. பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகலையாக்கோ, நீ இன்னும் படிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கா? பூ மாதிரி வந்ததும் கிளம்பிடுவேன். சரி ரெண்டு வாய் சாப்பிடாதுக்குள்ள வேற அவ வந்துட்டான்னா சாப்பிடாம கொள்ளாம பள்ளிக்கூடத்துக்கு ஓடிடுவாந்தால. போமா, எனக்கு பசிக்கல, எனக்கே பரிச்சை நினைச்ச பயமா இருக்கு. பயப்படாத, படிக்க பிள்ளை எதுக்கு பயப்படணும்? படிச்சாதான் பயப்படாம எழுதலாமே, படிக்கலன்னா தான் பயப்படணும். நீ என்னத்தையாவது கரைஞ்சிக்கிட்டு இரு. ஐயே
என்னம்மா கையில் பூவும் கையும் வந்திருக்கா? பூ யாருக்கு, எனக்கா?
ஆமா இரு வச்சு விடி.
சரி, எங்கே உள்ளதுமா அந்த பூவு?
காலையில பெரிய பொண்ணு வீட்டுக்கு போனேன். அவன் நேத்து ஒரே வயித்தால் எடுப்புனால அந்தால சரி அவளை ஒரே எட்டு பார்த்துட்டு வருவோமே. நாங்க போகும்போது அங்க மகேஸ்வரி வீட்டு மதில்ல வெளியே பூத்து கிடந்துச்சு. அந்தால நல்ல பூவா இருக்கேன்னு சொல்லி அப்படியே நான் ரெண்டு மூணு எண்ணிக்கிட்டு வந்தேன். சரி பிள்ளைகளுக்கு தலைக்கு வச்சு விடலாமே, பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகளுக்குன்னு பறிச்சுட்டு வந்தேன். சோனிக்கு பள்ளிக்கூடத்துல வைக்கப்படாதுல்ல, சரி காலேஜுக்கு நீயாவது வச்சுட்டு போட்டுமேனு தான் உனக்கு கொண்டு வந்தேன். ஆ என் பிள்ளைக்கு அழகா அம்சமா இருக்கு. பொட்டு தான் கண்ணுக்கு தெரிய மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசா வச்சா நல்லா இருக்கும். கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது நீ வைக்க பொட்டு.
ஏம்மா சும்மா இருமா, உன்னை மாதிரி பெரிய பொட்டா வச்சா மங்காத்தா மாதிரி இருக்கும். இப்படி கண்ணுக்கு தெரியாமல் சின்ன பொட்டா வச்சாதான் ஸ்டைலாக நீட்டாக இருக்கும்.
பொம்பளை பிள்ளைய பார்த்த உடனே லட்சணமா இருக்கும் பொட்டு, நல்லா கண்ணுக்கு தெரிய மாதிரி பெருசா வச்சாதான். இப்படி கண்ணுக்கு தெரியாத ஒரு கல்லை ஒட்டி வச்சேன்னா என்னன்னு தெரியும்? பொட்டே இல்லாம முழுக்கட்டியே இருந்த மாதிரி இருக்கு உன் மூஞ்சி. சாமி ரூம்ல போய் கொஞ்சம் திருநீறு குங்குமமாவது எடுத்து வை, அப்பதான் மூஞ்சில பொட்டு வச்ச மாதிரியாவது இருக்கும்.
சும்மா இருமா, வேணா லைட்டாக மேலே ஒரு சின்ன சந்தனம் வேணா வைக்கலாம். சந்தனம் குங்குமம்லாம் அடுக்கிக்கிட்டு இருந்தேன்னா நான் என்ன சிக்னலாக கலர் கலராக அப்படியே ரோட்டில் பச்சை மஞ்சள் சிவப்புன்னு எரியுமே, அதே மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கு டிராஃபிக் சிக்னல் மாதிரி.
என்னத்த சொல்ல போங்க, உங்கள்கிட்ட ஒன்றும் சொல்ல ஆக மாட்டேங்கு.
சரி, பெரிய பொண்ணத்தைக்கு உடம்பு சரியாயிடுச்சாம்மா?
ஆ இப்போ பரவாயில்லன்னா. வீடு தான் சுத்தம் பண்ணி தர சொன்னா. உங்க அப்பன் வேற கடலையெல்லாம் கொஞ்சம் காய போடணும், தோட்டத்துக்கு வான்னாரு. நான் இந்த வேலையை முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போவா, இல்லைன்னா தோட்டத்துக்கு போயிட்டு அவளுக்கு வந்து செஞ்சு கொடுக்கவான்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், பால் காய்ப்புக்கு வந்தையெல்லாம் வீடை ஒரு மாதிரி ஆக்கி போட்டு போயிட்டவனே.
அவன் வீட்டுக்காரன் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்காரு. இந்த இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும் போல இருக்கு. அதை அப்புறம் வந்து நான் சுத்தம் பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்கேன்.
சரிம்மா, காலையில் சாப்பிட என்னது?
இட்லி தான் ஊற்றி சாம்பார் வச்சு வச்சிருக்கேன்.
ஐ சாம்பாரா? அப்போ ஊற வச்சு வச்சியாவே?
அதெல்லாம் ஊற வைக்கல, உங்களுக்கு நல்லா வாயில எடுத்து கொண்டு வந்து கூட்டுவாவல. போ, போய் எடுத்து வச்சு வேணுங்கிற அளவுக்கு இட்லி எடுத்து வச்சு தின்னுட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு, எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போ.
எம்மா பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்னு சொல்லாதப்ப, நான் போகிறது காலேஜ், அவ தான் பள்ளிக்கூடம்.
எங்களுக்கு பள்ளிக்கூடம் காலேஜ் எல்லாம் ஒண்ணுதான். வாயில வாரதை சொல்ல வேண்டியதுதான். இதுக்கு காலேஜ்னு தான் சொல்லணும்னு இருக்கா என்ன? ஐயோ மறந்து மறந்து போகுது படிச்சதெல்லாம். என்ன சந்தியா, நேத்து ஒரு பையன் இந்த இது கொண்டு வந்தான் பத்தியா பேப்பரு? அந்த பையனுக்கு ஞாபகமா பேப்பர் எடுத்து வச்சியா பையில?
ஐயோ இல்லைம்மா, மறந்துட்டேன். அப்பா வாங்கிட்டு வந்தவனே சொன்னல, அங்கே டேபிள் மேலே இருக்குன்னு நினைக்கேன்.
முத ஞாபகமா எடுத்து அதை பையில வை, அந்த பையட்ட கொண்டு போய் கொடுத்துரு. வேற நாளை பின்ன அவ அம்மாக்காரி வந்து என் பையன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டா உன் மொவான்ட்டு நாளைக்கு எதுவும் சண்டைக்கு வந்துட போறாளுவ. படிக்க பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி உதவி செய்யறது ஒன்றும் தப்பு இல்லை. அதனாலதான் நான் நேற்று வாங்கினேன். வேற எனக்கு ஒரு ஞாபகம் பத்துக்க. வேற நாளை பின்ன அவ அம்மாக்காரி ஏதாவது ஒரு சாடை மடையில திட்டுவா, பொம்பளை பிள்ளைகிட்ட வாங்க வச்சிருக்கா அப்படி இப்படின்னு பேசி விடுவா பத்துக்காவா. கொஞ்சம் அவ பேச்சு சரி கிடையாது. அதனால நீ முத அந்த பேப்பர் பண்டில எடுத்து கொண்டு போய் அவன்கிட்ட கொடுக்க வேலையை பாரு என்ன. நான் வேற நேற்று வாங்கிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, இல்லாட்டினா வேண்டாயா நீ கொண்டு போனே சொல்லியிருப்பேன். அவ அம்மாக்காரி வாயை நினைச்சி.
ஆ சரிம்மா, நான் கொடுத்துட்றேன்.
பொம்பளை பிள்ளையில பெற்று வச்சிருக்க வேற உள்ள வாயில விழுந்துட்டு கிடந்தா வேற வழங்குமா?
இன்னைக்கு காலேஜுக்கு போயிட்டுக்கு சரணுக்கு இருக்கு பாரு. வர வர ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான். இப்போ சோனி, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன். பாய், ஆல் the best பே.
இப்போ உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு ஆல் the best சொல்லாத சொல்லாதன்னு. ஆல் the best சொன்னாலே எனக்கு வழங்காது பே. உனக்கு காலேஜுக்கு லேட் ஆகுதுல, போய் தொலையா. ஏன் எதுக்கு ஏன் உயிரை போட்டு வாங்கிக்கிட்டு இருக்கா? ஆல் the best வேற சொல்லி தொலைஞ்சிட்டா. இன்னைக்கு பரீட்சை எழுதுன மாதிரி தான் விளங்கிரும். எனக்கு தெரியாத கொஸ்டினா கேட்டு தொலைஞ்சிருவாவ. போவ தனியனை என் உயிரை வாங்குறதுக்குனே வந்து தொலைஞ்சிருக்கா.
சோனி, ஒன்று நினச்சா எனக்கு பாவமாக இருக்குவே. ஆல் the best சொன்னாலும் பரிச்சை ஒழுங்கா எழுத முடியாதா என்ன? கிறுக்கி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. நீ அந்த லட்சணத்தில் படிச்சிருக்க, அதனால தான் உனக்கு பரிச்சை கஷ்டமாக இருக்கு. ஒழுங்காக புரிஞ்சு நல்லா படி. நீ எத்தனை முறை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொல்கிற எதையும் காதுலே வாங்காத. வேற என்கிட்ட கோவப்படு, மூஞ்சி முகரையும் பேரு. இன்னைக்கு சாயங்காலம் கொஸ்டின் பேப்பரோட வருவேன், நாலஞ்சு ஜெராக்ஸ் போட்டுட்டு. ஆள் ஆளுக்கு தனித்தனியாக பேப்பரை கொடுத்து எழுதுங்கன்னு சொல்லும்போது எழுதலை மொவளை உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.
ஸ்கூலில் வைக்கிற பரீட்சையே நான் படாத பாடு பட்டுக்கிட்டு அடக்கேன். இனிமே வாங்கிட்ட வேறயா? சரி என்ன பண்ண, பாஸ் ஆகணுமே, அதுக்காண்டி இந்த உடம்பு சரியில்லைன்னா மருந்து குடிக்க மாதிரி நினச்சி குடிக்க வேண்டியதாக இருக்கு. சரி போகும்போது இடத்த காலி பண்ணு.
என்ன நினைச்சாயே மும்மாரி. ச்சே, ஸ்கூலுக்கு போகும்போது தான் இந்த மாதிரி நல்ல நல்ல பாட்டா பாடுவான், நமக்கு பிடிச்ச பாட்டெல்லாம். புரட்டி போட்ட ஆமைய போல மனசு கிடக்குதடி, நனைஞ்சு போன எள்ளு செடியா உசுறு நழுவுதடி, என் உசுரே என் உசுரே என் மனச பறிக்காதே, என் மனச என் மனச என் வயச முறிக்காதே.
ஐயா பேராண்டி.
கிழவி தூரமா மறைக்காத டிவிய. நானே நல்ல பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குன்னு தான் நின்னு கேட்டுக்கிட்டு நிக்கேன். எதுக்கு கிழவி இப்ப தேவையில்லாம வந்து டிவியை மறைச்சிக்கிட்டு நிக்கா?
ஐயா பேராண்டி, ரெண்டு வாய் இட்லி சாப்பிட்டுட்டு போய்யா.
கிழவி காலையில சாப்பிட சொல்லாத கிழவி, பசிக்கல. இருக்க கடுப்புல நீ வேற வெறுப்பேத்தாத கிழவி, தூரமா.
ஏலே பள்ளிக்கூடம் போய் வேற என்ன நீ பரீட்சை எழுதுவா படிப்பா எப்படி வாத்திச்சு சொல்லி தரது உன் மண்டையில ஏறும். ரெண்டு வாய் வாயில போட்டுட்டு போ, அப்பதான் பள்ளிக்கூடத்துல வாத்திச்சு நடத்தியது உன் மண்டையில ஏறும். அங்க பூ மாரிக்கு உங்க அம்மாரி அள்ளி கொடுத்துட்டு இருக்கா. என் பேரனுக்கு ஒரு வாய் சோறு கொடுக்காண்டாங்க. அந்த தான் அதை பார்த்துட்டு தூக்கிக்கிட்டு ஓடி யாரே பிள்ளை ஒரு வாய் சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போட்டுமேன்னு. வா வா, ரெண்டு வாய் தின்னுட்டு போ.
அடாடாடாடாடா, சாய் கிழவிக்கு என் மேல என்ன பாசம். கிழவி உனக்கு என்னைய ரொம்ப பிடிக்குமோ?
என் பேராண்டி, என் ராசா, உன்னை எனக்கு பிடிக்காம இருக்குமா ஐயா? இந்த வீட்டு வாரிசு நீ, வேற உன்னைய பிடிக்காம வேற யாரை பிடிக்கும் சொல்லு.
அப்ப பாட்டி எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
என்னல பேராண்டி சொல்லியா, ஆச்சி நான் உனக்கு செய்ய.
ஒண்ணும் இல்ல, எங்க ஸ்கூல்ல ஒரு 10 நாள் ஆயம்மா வேலை செய்ய வா.
யாம்ல பேராண்டி, ஆச்சியை பார்க்காம பிள்ளைக்கு இருக்க முடியலையோ?
ஆமா, நீ என் லவ்வர் பத்தியா? அதான் பள்ளிக்கூடத்துல உன்னைய பார்க்காம இருக்க முடியல. ஆளு மூஞ்சியும் பேரு, உன்னைய தாத்தா பாக்குறதே பெருசு, இதுல வேற நான் வேற பார்க்கணுமாக்கும். எங்கேயோ மோதி அடி வாங்கணும்னு அம்பாசிடர் வண்டி கணங்க மூஞ்ச வச்சுக்கிட்டு உனக்கு இந்த நினப்பு வேற என்ன?
ஐயா பேராண்டி, பாட்டியை நீ ரொம்ப கிண்டல் பண்ற பத்துக்க.
சும்மா கிடக்கல, இவரை வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தா வேற கோவம் வராதோ. சரி சொல்லு, எங்க ஸ்கூல்ல ஆயம்மா வேலைக்கு சேருவியா சேர மாட்டியா?
யாழே எதுக்கு அங்க வேலைக்கு என்னைய கூப்பிடியா, அதை முத சொல்லு நீ.
அது ஒண்ணும் இல்ல கிழவி, எங்களுக்கு பரீட்சை என்ன 10 நாள்ல தொடங்கிரும். பரீட்சை முடிய வரைக்கும் நீ அங்க ஆயம்மா வேலை செஞ்சேன்னு வையி, நான் பிட்டு பேப்பர் எல்லாம் எழுதி எழுதி நான் பாஸ் ஆயிருவேன். என் பரீட்சை எழுதிட்டு தூக்கி போடும்போது மாட்டிக்கிடாம இருக்கும்போது நீ அந்த ஆள பேப்பர் கிடந்துன்னு அப்படியே நைஸா தூக்கிட்டு தூக்கிட்டு போயிரு. ஆயம்மா தானே ஒரு குப்பை இல்லாம வச்சிருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிடலாம் பத்தியா? எனக்கு பிட்டு தர உள்ள வந்த மாதிரி ஆச்சு, பிட்டை வெளியே எடுத்துட்டு போறதுக்கு உதவுன மாதிரி ஆச்சு. வந்து ஆயம்மா வேலைக்கு சேர்ந்துறான். உன் பேரன் எனக்காக நீ இது கூட செய்ய முடியா?
ஐயா, நீ பாஸ் ஆகிட முடியோ?
கிழவி, பாஸ் ஆக மாட்டேன்னு தானே உன்னைய துணைக்கு கூப்பிடியே, பிட்டு தரதுக்கு வான்னு.
சரியா, நான் அப்புறம் தெரியாம உங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஆயம்மா வேலை ஏதோ இருக்கான்னு சொல்லி கேட்டு, சம்பளமே கூட வேண்டாம், நான் உங்க பள்ளிக்கூடத்தில் வேலை செய்யன்னு கேட்டு பார்க்கேன் என்ன?
ஆ கிழவி, நீ ஒரு அனாதைன்னு சொல்லு, அப்பதான் சிம்பதியில உனக்கு டக்குன்னு வேலை தருவாவ. நான் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கேன், யார்கிட்டயும் போய் கை ஏந்தப்படாதுன்னு, அதனால எனக்கு எப்படின்னா வேலை வாங்கன்னு சொல்லி கேளு. அப்படின்னா கண்டிப்பா எங்க எச்சம் தந்துரும்.
ஆ சரி பேராண்டி, எப்படி ஆயினும் நீ பரீட்சை எழுதி பாஸ் ஆகி நீ அதே பள்ளிக்கூடத்துக்கு நீ வாத்தியார் ஆயிரணும்.
இப்படி பரிசு எழுதி பாஸ் ஆகும்னா அந்த ஸ்கூலு வாட்ச்மேனா கூட ஆக முடியாது. நீ வேற கிழவி, சும்மா இரு. எம்மா, நான் ஸ்கூல் போயிட்டாரேன். ஆ, எக்ஸாம் பேட தண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டியா? ஆ, எல்லாம் எடுத்துக்கிட்டேம்மா. ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நல்லா பரிச்சை எழுதுனே. எம்மா, இது மாடல் டெஸ்ட் தாம்மா. சரி, எதா இருந்தாலும் பார்த்து பத்திரமா எழுது. ஆ சரி, பார்த்து போயிட்டு வா. ஆ சரிம்மா. ரோட்ல பஸ் கிஸ் வந்தா இறங்கி நின்னு அதுக்கப்புறமா சைக்கிள் ஓட்டு, அப்படியே ஓரம் கட்டாத. ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிட்டேன். கிழவி, தூர நூல் எனக்கும் நேரம் ஆகி போச்சு. நீ அந்த இட்லி எல்லாம் தின்னு. நான் சொன்னது மட்டும் ஞாபகம் வச்சுட்டா மறந்துடாத.
ஐயா, ரெண்டு வாய் திண்டு போயா.
ஏன்டா கிழவி கடுப்பேத்தாத, தூர போ. சரி அம்மா, போயிட்டாரே. இலே, நல்லா பரிச்சை எழுதிடுவியா? பாஸ் ஆயிருவியா இந்த வருஷம்? ஆ, இந்த வருஷம் ஐயா எப்படி பாஸ் ஆகுறேன்னு மட்டும் பாரு. சரிம்மா, நான் போயிட்டாரேன். ஆ, பார்த்து பத்திரம். கிழவி பாய்.
ஆ, பார்த்து பத்திரம்ல பேராண்டி.
இதெல்லாம் என்னன்னு பரிச்சை எழுதி பாஸ் ஆக போகுதோ தெரியல.
ஏலா, என் பேராண்டி அதெல்லாம் நல்லா கூறாதான் இருக்கான். நீங்கள் சும்மா அவனை மட்டம் தட்டி மட்டம் தட்டி தான் இப்படி ஆக்கி வச்சிருக்கிய.
சரி தே, உங்க பேரன் பாஸ் ஆனா சரிதான். சரி, இட்லி சாம்பார்லாம் இருக்கலாம், சாப்பிடுங்க. எடுத்து வச்சு நான் அந்த வாரேன்.
எங்களா போற காலங்காத்தாலே? காலங்காத்தாலே இப்படி ஊர் சவார போனான்னா சாயங்காலம் வந்து சேரு. அதுக்குன்னு காலையில எல்லாம் சோறு கறியெல்லாம் ஆக்கி வச்சுக்கிட்டு இப்போ கிளம்பிறியா என்ன?
இத்தே, அப்படி இல்லை, நேற்று லட்சுமி அக்கா தோட்டத்தில் கொஞ்சம் வேலை கிடக்குன்னு கூப்பிட்டுருந்தாவ, அதான் போனேன். அதுக்கு ஒரு படிக்கு மேலே கடலை நிறையவே தந்தாவல்ல, அதெல்லாம் நானும் நான் தான் காய போட்டிருக்கேன். எவ்வளோ கடலை வேற இதை வறுத்து எடுத்து டப்பாவில் போட்டு வச்சாலே நமக்கு மாச கணக்குக்கு வரும். கடையில் வாங்க போனால் இது எவ்வளவு விலை வரும் பாருங்க. இது ஒரு நாள் வேலை சம்பளம் மாதிரி ஆகிப்போச்சுல்ல.
வேலை கூலி இதை விட நிறைய வரும். நீ வேலை கூலி சம்பளம் வாங்கினாலும் பரவாயில்ல, அவ கடலை தந்து ஏமாத்தி விட்டுட்டா. நீ அவளுக்கு போய் வேலை செய்யறதுக்கு சேவகம் செய்ய போறிய? நீ இப்படி வீடு வீடா சேவகம் செய்ய தான் உன்னையா என் மோனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோ. ஒழுங்கு மரியாதையா வீட்டில் கிடக்க வேலையை பாரு.
சோறு வடிச்சிட்டேன், சாம்பார் வச்சுட்டேன், இட்லி வச்சுட்டேன். துணியெல்லாம் நேற்றே துவைச்சி போட்டுட்டேன். காஞ்சது என்ன கொஞ்சம் பனியில் இப்போ கிடக்கு, என்ன கொஞ்சம் வெயில் அடிச்சப்புறம் காஞ்சப்புறம் மறுபடியும் மடித்து வச்சுக்கிடலாம். வேற என்ன வேலைத்தே இருக்குது? எல்லா வேலையும் தான் நான் முடிச்சிட்டேனே. இவிய தோட்டத்துக்கும் கூப்பிடலை, வந்து சாப்பிட்டுக்கிட்டேன்ட்டாவ. வேற என்ன வேலைத்தே இருக்கு இப்போ? நான் இந்த பெரிய பொண்ணு உடம்பு சரியில்லைன்னா அவளை ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்னு போகலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் நீ ஒன்றும் போய் பார்க்க போக வேண்டாம். வீட்டில் வேற ஏதாவது வேலை கிடந்தா போய் பாரு. ஏன் உனக்கு துணியே வரலையா? துணி வரும்ல, போய் துணி அடிக்க வேலை இருந்தா போய் பாரு.
துணி ஒன்றும் விசேஷ நாள் இல்லல்லாத்தே, அதனால ஒருத்தரை என்ன அடிக்க தரல.
அடிக்க தரலன்னா நான் ஒரு கிழிஞ்ச பாவாடை தாரேன், அதை தச்சுக்கிட்டு வீட்டில் இரு.
வீடு வீடா கதை பேச போறாளாம், கதை பேச.
கிழவி ஒரு நாள் என்கிட்ட நல்லா சமத்தையே வாங்க போகுது பாரு. சரிம்மா, போயிட்டாரேன். ஆ சரி மக்களே, பார்த்து பத்திரமா போயிட்டாங்க. ஆ சரி பெரியம்மா. இந்த பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியே போன அப்புறமா நமக்கே வெறிச்சோடி ஆகி போயிருது வீடு. இதுவளை கல்யாணம் பண்ணி கொடுத்த அப்புறம் எப்படிதான் தனியாக வீட்டில் இருக்க போறோமோ தெரில. அதுக்குன்னு பொம்பளை பிள்ளைகள வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? காலகாலத்தில் அதையும் கரையத்தணும்ல.